வணக்கம், நான் வேதாளை வேதாளை ஆஃபீஸ் என் பேர். வேதாளையிலே முத முதல்ல நான் தான் சோலார் பேனல் போட்டிருக்கேன். ரொம்ப காலமாக போடணும்னு ஒரு இருந்துச்சு. ஆனால் சரியான ஆள் தொடர்பு இல்லாதனால அது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மீட்டரில் நம்ம கரண்ட் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால சோலார் பிரயோஜனமாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு பையன், படகுத்துறையை சேர்ந்த அகமதுங்கிற பையன், இவர் சங்கருடைய ஃபோன் நம்பர் தந்தார். அப்புறம் அவரை கான்டாக்ட் பண்ணி விவரங்கள் கேட்கும்போது எல்லா பற்றியும் சொன்னார். இந்த சோலாரில் நமக்கு என்னன்னு சொன்னால், நம்ம கரண்ட் உற்பத்தி பண்ணி கொடுத்ததுவோ கழிச்சதுவோ நமக்கு அநேகமாக அவன் அவ்வளோ தொகை இல்லை, ஐயாயிரம் ஆறாயிரம் வந்து பில்லு குறைச்சலாகவே வருது. இந்த சர்வீஸ் வந்து அவங்களே எல்லாமே பண்ணிடுறாங்க. அவர்கிட்ட நம்ம வந்து அனுமதி மட்டும் கொடுத்துட்டா அவர் எல்லா போல் பேனலில் ஃபிட் பண்ணுறதுலேருந்து சோலார் மீட்டர் எல்லாமே அவங்களே பார்த்துட்டு இபிக்கு வந்து அவங்களே அப்ளை பண்ணிடுறாங்க. நம்ம இபி அப்ளை அப்ளிகேஷனில் கையெழுத்து போடுறது தவிர மட்டும்தான். அதுக்கப்புறம் அவங்களே எல்லாமே பண்ணி எல்லா வேலைகளையும் முடிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு இபிலேருந்து ஏஇ வந்து பார்த்தாரு. பார்த்துக்கிட்டு ஓகே சொல்லிவிட்டு நமக்கு சர்வீ சர்வீஸும் கொடுத்துட்டாங்க. மீட்ரு வந்து வேறு மீட்ரு மாட்டிடுறாங்க. மாட்டினதுக்கு பிறகு இப்போ நமக்கு கரண்ட் ரன்னிங்கில் போயிட்டுருக்கு. இவர் வந்து சங்கருங்கிறவர் வந்து ramanathapuramத்தில் கிரீன் எனர்ஜின்னு ஒன்று வச்சுருக்கிறாரு. அவருடைய ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட இருக்குது, தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இது போக நமக்கு வந்து இதில் ரொம்ப சௌகரியமான ஒரு இதாக இருக்குது. நமக்கு எந்த விதமான ஆலோசனை இல்லாமல் நம்பிக்கையான ஆளாகவும் இருக்கிறாரு. ரெண்டாவது மானியம் கிடைக்குது. ஒரு நாற்பது பர்சன்ட் மானியம் நமக்கு தர்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இது வந்து பிரதமருடைய திட்டத்திலேருந்து கிடைக்குது. நாற்பது சதவீத இது அவரே வந்து அப்ளை பண்ணி அந்த பைசா வந்தது பிறகு வாங்கிடுறாரு. நம்ம கட்ட வேண்டிய அந்த நம்ம தொகையை மட்டுமே கட்ட சொல்கிறாரு. நம்ம தொகை கட்டினது பிறகு அது வரக்கூடிய மானிய தொகையை அவர் பின்னாடி வாங்க தந்துருங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். அவருடைய எல்லாமே சர்வீஸ் வந்து நல்லா திருப்திகரமாக இருக்குது. நன்றி.